மிருகத்தை வழிபடுவதற்காக விரைவில் ஒரு புதிய கோயில் கட்டப்படும். அந்த கோயில் எதிர் கிறிஸ்துவின் கட்டளைப்படி கட்டப்படும். எதிர் கிறிஸ்து உலகின் அமைதியின் மகனாக தோன்றுவான். உங்கள் முன் வைக்கப்படும் பொய்கள் என் பிதாவின் வார்த்தையை மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவ நம்பிக்கையையும் அழிக்கும் நோக்கம் கொண்டவை. இது காட்டு தீ போல விரைவாக பரவும். மிக விரைவில் அனைத்து புற மத மற்றும் உருவ வழிபாட்டு விழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்கள் கத்தோலிக்க திருச்சபைக்குள் நடைபெறும். மேலும் அவிசுவாசிகளும் கடவுள் வெறுப்பாளர்களும் பலி பீடங்களுக்கும் கூடாரத்திற்கும் முன்பும் அழைக்கப்படுவார்கள். இந்த விருந்து ஒரு புதிய வகையான ஒற்றுமையாக அறிவிக்கப்படும். என் பிள்ளைகளே, இந்த வழியில் கடவுளின் எல்லா பிள்ளைகளும் மற்றவர்களின் நம்பிக்கைகளையும் மனித உரிமைகளையும் மதிக்க ஒன்று கூடுவார்கள். எனது தெய்வீக இரக்கத்தின் பிரசன்னத்தை மறுப்பவர்களுக்கு நீங்கள் மரியாதை காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீர்கள். அல்லது அவர்களின் நம்பிக்கைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்கள் கிறிஸ்துவுக்கு எதிரானவர் என்று குற்றம் சாட்டப்படுவீர்கள். அப்படித்தான் நீங்கள் ஏமாற்றப்பட போகிறீர்கள். அப்படித்தான் நான் நிந்திக்கப்பட போகிறேன். என் எதிரிகள் புனித நினைவு சின்னங்களை தீட்டுப்படுத்தும் அளவுக்கு பயங்கரமான தெய்வ நிந்தனைகளை செய்வார்கள். இது நிறைவேறும் போது எதிர் கிறிஸ்துவுக்காக ஒரு சிம்மாசனத்தை அவர்கள் தயார் செய்வார்கள்.